ஏலே ஏலா ஐயா, நான் தான் அவங்க நெல்லை வேலை பேசுறேன். ஏலா இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம உடன்குடி முத்து gpmuthu அண்ணாச்சிக்கு முக்கியமான விஷயம் அவரை பற்றி பேசணும்ல. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிருவோமா? ஏல நம்ம gpmuthu அண்ணாச்சி ஆரம்ப காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு மரக்கடையெல்லாம் வச்சு மரக்கடை லாஸ் ஆகி நண்பன் தவறி வாழ்க்கையில் எவ்வளோ அடிபட்டு மிதிப்பட்டு கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு இத்தனை பட்டும் திருந்தலே குருவங்க மாதிரி தலைவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஆரம்பத்தில் டிக்டாக் மூலியமாக பிரபலமானார். யூடியூப்புக்குள்ளே வந்தார், லெட்ரு வீடியோ போட்டு ஜெயிச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் கொண்டு விட்டாங்க. பிக் பாஸ்லேருந்து திருப்பி தலைவர் சன் டிவி, சன் டிவிலேருந்து சி டிவி, அதுக்கப்புறம் சினிமா துறைக்கு போய் இப்போ ஹாலிவுட் லெவலுக்கு போயிருக்காரு. ஹாலிவுட்டில் அர்னால்டுக்கு ஏதோ சித்தப்பா மகனும் நடிக்காரான். அதுக்கப்புறம் வந்து அவதார படத்தோட நடிக்கிறான். அப்படி வேர்ல்டு லெவல் ஃபேமஸில் அடித்தார் நடித்தவர் வந்து இப்போ கடைசியாக என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? தலைவர் உடங்குடியாக ஒரு வீட்டில் வெள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காரு. சுண்ணாம்பு அடிக்கார்ல, சுண்ணாம்பு. ஆமாம், ஏன்னா தலைவர் வந்து நல்லா சுண்ணாம்பு அடிப்பார், எல்லாருக்குமே தெரியும். இப்போ அதனால் சம்பளம் விட்டால் ஆயிரம் ரெண்டாயிரம் கேட்காம வெள்ளை அடிக்க விட்டு அவரே அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி gpmuthu அண்ணாச்சி எங்கள் வீட்லேயும் கொஞ்சம் வெள்ளை அடிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா கேட்டால் கையெல்லாம் வலிக்கு, நீங்கள் நல்லா அடிப்பீங்கன்னு தெரியும் வெள்ளை. அதனால் எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் வந்து வெள்ளை அடிங்க. ஏன்னா யாராவது வெள்ளைகளே அடிக்கணும்னா தொடர்புக்கு உடன்குடி gpmuthu அண்ணாச்சியை தொடர்பு கொள்ளவும். ரைட்டில் மாப்பிள்ளையா, சந்தோஷம்ல.